நமக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் எவ்வளவோ கருத்து மாறுபாடுகள், வேறுபாடுகள் இருக்கலாம். கொள்கை ரீதியில, லட்சிய அடிப்படையில, அரசியல் ரீதியாக எதிரியாக கூட இருக்கலாம், அது வேறு. ஆனால் முதலமைச்சர் மறைந்திருக்கிறார். எனவேதான் நான் தொடர்ந்து சொல்லுகிறேன், இந்த திருவண்ணாமலையிலே நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திலும் சொல்லுகிறேன், ஆட்சிக்கு வருகிறோம், வந்ததற்கு பிறகு திட்டங்களை தீட்டுகிறோம், பிரச்சனைகளை தீர்க்கிறோம், மக்களுக்கு வேண்டிய அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற முயற்சிகளை ஈடுபட போகிறோம். அது ஒரு பக்கம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னொன்று முக்கியமானது, அமைச்சராக இருந்து மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்திலே மர்மம் இருக்கிறது. அதை முழுமையாக கண்டுபிடித்து அதற்கு யார் உடந்தையாக இருந்திருக்கிறார்களோ அத்தனை பேரையும் குற்றவாளி கூண்டிலே ஏற்றுவது மட்டுமல்ல, அதற்குரிய தண்டனையை அத்தனை பேரையும் சிறையில கொண்டு போட்டு அடைத்து வைப்பதுதான் இந்த ஸ்டாலினுடைய முதல் வேலையாக இருக்கும் என்று நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். நாம மகிழ்ச்சி அடைகிறோமோ இல்லையோ, நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்களோ இல்லையோ, அதிமுகவை சார்ந்த உண்மையான தோழர்கள் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைவார்கள். இதுதான் உண்மை. எம்ஜிஆர் முதலமைச்சராக அப்போலோ மருத்துவமனையில உடல் நலிவுற்ற நிலையில ஆபத்தான கட்டத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அன்றைக்கு ஹெல்த் மினிஸ்டர் யார்? HV அண்டே அவர்கள், டாக்டர். அவர் வந்து தொடர்ந்து செய்தி சொல்லலையா? நான் கேட்கிறேன், ஜெயலலிதா முதலமைச்சராக தானே அப்போலோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்றைக்காவது ஹெல்த் மினிஸ்டராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கரோ, தலைமைச் செயலாளரோ, அல்லது ஹெல்த் செக்ரட்டரியோ, சுகாதாரத்துறை செயலாளரோ வந்து ஆதாரத்தோடு என்னென்ன செய்திகள் என்று தொடர்ந்து சொன்னார்களா? கிடையாது. சொன்னார்கள். யார்? பார்க்காதவங்களாம் வெளியில வந்து சொன்னாங்க. அந்த அறைக்கே போகாதவங்களாம் வெளியில வந்து சொன்னாங்க. அந்த மாடி பக்கமே எட்டி பார்க்காதவங்களாம் வந்து வெளியில சொன்னாங்க. அம்மா நல்லா இருக்கிறாங்க, டிவி பார்த்தாங்க, ஜூஸ் குடிச்சாங்க, இட்லி சாப்பிட்டாங்க, 1 கோடிக்கு சாப்பிட்டாங்க. சொல்லலையா? நான் ஏதோ எட்டு கட்டி சொல்றேன் நீங்க நினைச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு. இன்னைக்கு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கலாம், ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி விசாரித்துக் கொண்டிருக்கலாம். அது ஒரு நாடகம், ஊரை ஏமாற்ற, நாட்டு மக்களை ஏமாற்ற. அதனால்தான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது உண்மை வந்துடுச்சா இல்லையா? கையெழுத்து இல்ல, கை நாட்டு இல்ல, அது அவருடைய கை நாட்டும் கிடையாது என்று உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் வெளிப்படையாக இன்றைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்கன்னா இதுல இருந்து என்ன தெரிகிறது? மூடி மறைக்கிறாங்க.
நமக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் எவ்வளவோ கருத்து மாறுபாடுகள், வேறுபாடுகள் இருக்கலாம். கொள்கை ரீதியில, லட்சிய அடிப்படையில, அரசியல் ரீதியாக எதிரியாக கூட இருக்கலாம், அது வேறு. ஆனால் முதலமைச்சர் மறைந்திருக்கிறார். எனவேதான் நான் தொடர்ந்து சொல்லுகிறேன், இந்த திருவண்ணாமலையிலே நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திலும் சொல்லுகிறேன், ஆட்சிக்கு வருகிறோம், வந்ததற்கு பிறகு திட்டங்களை தீட்டுகிறோம், பிரச்சனைகளை தீர்க்கிறோம், மக்களுக்கு வேண்டிய அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற முயற்சிகளை ஈடுபட போகிறோம். அது ஒரு பக்கம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னொன்று முக்கியமானது, அமைச்சராக இருந்து மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்திலே மர்மம் இருக்கிறது. அதை முழுமையாக கண்டுபிடித்து அதற்கு யார் உடந்தையாக இருந்திருக்கிறார்களோ அத்தனை பேரையும் குற்றவாளி கூண்டிலே ஏற்றுவது மட்டுமல்ல, அதற்குரிய தண்டனையை அத்தனை பேரையும் சிறையில கொண்டு போட்டு அடைத்து வைப்பதுதான் இந்த ஸ்டாலினுடைய முதல் வேலையாக இருக்கும் என்று நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். நாம மகிழ்ச்சி அடைகிறோமோ இல்லையோ, நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறவர்கள் இல்லையோ, அதிமுகவை சார்ந்த உண்மையான தோழர்கள் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைவார்கள். இதுதான் உண்மை. ஆக நான் மீண்டும் தெரிவிக்க விரும்புவது, அதற்கு முன்னோட்டமாகத்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்கவிருக்கிறோம். 18 தொகுதியினுடைய இடைத்தேர்தல்கள் 21 தொகுதிகளுக்கு வந்திருக்கணும் நியாயமாக. இப்ப நேற்றைக்கு சூலூர் அது காலியாக இருக்கிறது என்று முறையாக அறிவிப்பு வந்தாச்சு. இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல தெரியும், உச்ச நீதிமன்றத்தில் அந்த பிரச்சனை இருக்கு. ஆகவே 22 தொகுதிகளுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக அப்படிப்பட்ட நிலை வருகிற போது நான் உறுதியோடு சொல்லுகிறேன், 22க்கு வந்தாலும் சரி அல்லது 18ஓடு வரக்கூடிய நிலை வந்தாலும் சரி, 100க்கு 100 நாம் வெற்றி பெறுகிற போது நிச்சயமா உறுதியா தமிழ்நாட்டிலே எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆக அதை எதிர்நோக்கி நம்முடைய கடமையை நாம் ஆற்றிட உறுதி எடுத்துக் கொண்டாக வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாம் தேர்தல் அறிக்கையை கடந்த 20ஆம் தேதி வெளியிட்டிருக்கிறோம். அந்த தேர்தல் அறிக்கையில நாம் சில உறுதிமொழிகளை, சில வாக்குறுதிகளை மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதிலே முக்கியமாக சிலவற்றை மாத்திரம் தலைப்புச் செய்தியாக சுருக்கமாக நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நீங்கள் தொலைக்காட்சிகளில், பத்திரிகைகளில் அதை படித்திருக்கலாம், பார்த்திருக்கலாம். இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துவது என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு மத்திய அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும். கரும்பு டன் ஒன்றுக்கு 4000 ரூபாய் குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கரும்பு விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்படும் கரும்புக்கு கூட்டுறவு, அரசு மற்றும் தனியார் ஆலைகள் 100 நாட்களுக்குள் பணத்தை கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவையில் வைக்கப்பட்டுள்ள தொகையை குறிப்பிட்ட காலவரம்பிற்குள் வழங்கிட வழிவகை செய்து தரப்படும். நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய சட்டம் கொண்டு வரப்படும். பெண்கள், தாய்மார்கள், நீங்க தான் கரவொலி எழுப்பணும். 33% உள்ளாட்சித்துறையிலும் உள்ளாட்சி அமைப்பில் மட்டும் இல்ல, நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் அந்த உறுதிமொழிய அறிக்கையில நாம் எடுத்து காட்டியிருக்கிறோம். நாடு முழுவதும் 50 லட்சம் மகளிர் மக்கள் நல பணியாளர்கள் நியமிக்க வழிவகை செய்து தரப்படும். சமையல் கேஸ் சிலிண்டர் விலை பழைய நிலைக்கு மாற்றி விலை குறைப்பு செய்யப்படும். கிராமப்புற பெண்கள் சிறு தொழில் வணிகம் செய்வதற்கு வட்டியில்லா கடனாக 50,000 ரூபாய் வழங்குவதற்கான வழிவகையை ஏற்படுத்துவோம். புதுச்சேரி, திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை, ஜோலார்பேட்டை, கிருஷ்ணகிரி, ஓசூர், பெங்களூர் புதிய ரயில் பாதை விரைந்து அமைக்கப்படும். இந்து மத கோவில்களில் இருந்து, குறிப்பாக தமிழக கோவில்களில் இருந்து அரிய சிலைகளை களவாடி வெளிநாடுகளுக்கு கடத்தி செல்கிறார்கள். ஆகவே பன்னாட்டு குற்றவாளிகளை தடுக்க மத்திய அரசு தனி காவல் படையை உருவாக்க வேண்டும். பெரும்பான்மை சிறுபான்மை என்று பாகுபாடு இல்லாமல் அனைத்து மதங்களின் வழிபாட்டு தலங்களில் உள்ள விக்கிரகங்கள், மத சின்னங்கள், அருட்செல்வங்கள் பாதுகாத்திட தேவைப்பட்டால் புதிய சட்டத்தை ஏற்றிட மத்திய அரசை திமுக வலியுறுத்தும்.
திருவண்ணாமலை கோவிலை தொல்துறையிடமிருந்து மீட்டு ஆன்மீக வழிபாட்டுக்கு வழங்கியது போல திருவண்ணாமலை தேர் ஓட சிமெண்ட் சாலை அமைத்து தரப்படும். தேர்தல் அறிக்கையை நாம் தயாரித்து வெளியிட்டப்போ சிறு குறு விவசாயிகளுடைய கடன் என்று வெளியிட்டிருந்தோம். அதில் உடனடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. என்ன மாற்றம்னு கேட்டீங்கன்னா, அனைத்து வகை விவசாய கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நேரத்திலேயே மாணவர்களுடைய கல்வி கடனை பற்றி நாம் குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் நாம் ஆட்சிக்கு வரல, நாம் வெற்றி பெற முடியல. ஆனால் இந்த முறையும் நாம் அதை நினைவுபடுத்தி வெளியிட்டிருக்கிறோம். மாணவர்களின் கல்வி கடன் முழுவதும் தள்ளுபடி செய்யப்படும். வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உறுதியாக ஏற்படுத்துவோம். அதேபோல் பல உறுதிமொழிகள் இதில் வழங்கப்பட்டிருக்கு. ஆக இந்த உறுதிமொழிகள் எல்லாம் வெறும் தேர்தலுக்காக மட்டும் நீங்க நினைச்சிடக்கூடாது. ஏதோ வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக வெளியிட்டிருக்கிறோம் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுகவும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு. நாம வெளியிட்ட அதே தேதியில அதே நேரத்தில் தான் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒன்று வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட் தேர்வை ரத்து செய்வோம். நீட் தேர்வு உள்ளே நுழைஞ்சு அதற்கான ஆயத்த பணிகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? இப்ப இருக்கக்கூடிய இந்த மாநில ஆட்சி. சட்டமன்றத்தில் நான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில், ஒத்திவைப்பு தீர்மானத்தில், நேரமில்லா நேரத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து அதன் மீது பேசக்கூடிய விவாதத்தில் எப்பெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நான் மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சி எல்லாரும் பேசியிருக்கிறோம். மக்கள் மன்றத்தில் எல்லா தலைவர்களும் பேசியிருக்கிறோம். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் டாக்டர்களாக வர முடியாது இந்த நீட் தேர்வினால். ஆகவே இதை தடுத்தாக வேண்டும். அனிதா, அரியலூரை சார்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த அனிதா தற்கொலை செய்து கொண்டு மாண்டார. என்ன நீதி கிடைச்சிருக்கு இது வரைக்கும்? ஆகவே அந்த நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு நீங்க அறிவிக்கிறீங்களா? வெக்கமாக இல்லை? அதை எப்படி நீங்க அறிவிக்க முடியும்? அதற்கான ட்ரைனிங் சென்டர் எல்லாம் திறந்து வச்சிருக்கிறீங்க. நீங்க ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறீங்க, நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் மட்டுமல்ல, அடுத்த வருஷத்துக்கும் அதை பயன்படுத்த வேண்டும் என்ற தயார் நிலையில இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஆனால் தேர்தல் அறிக்கையில வாய்க்கூசாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்றைக்கு அதை வெளியிட்டிருக்கிறீங்களே, அதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கையில நாம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த உறுதிமொழிகளை நிச்சயமாக உறுதியாக நாம் காப்பாற்ற போகிறோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு விட்டு அவர் சொல்லுவார், சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று. நான் அதைத்தான் சொல்லுகிறேன். தலைவரின் கலைஞருடைய மகனாக நின்று சொல்லுகிறேன். கலைஞர் மட்டுமல்ல, கலைஞரின் மகனும் அதைத்தான் சொல்லுகிறேன். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். அதற்கு பல உதாரணங்கள் உண்டு. செஞ்சிருக்கிற அந்த பிரச்சனைகளை நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டு நினைவுபடுத்துகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு முறையும் தேர்தல் களத்தில் இருக்கிறப்போ கலைஞர் உறுதிமொழிகளை எல்லாம் சொல்லி இருக்கிறார், தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறார். நாங்க ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளுக்கு மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்று ஒரு அறிவிப்பு. அதற்கு முன்பு 89க்கு முன்பு, 1989க்கு முன்பு தமிழ்நாட்டில் எம்ஜிஆருடைய ஆட்சி, அதிமுக ஆட்சி. அப்போ விவசாய பெருங்குடி மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து மறைந்த நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையில மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. என்ன கோரிக்கை, என்ன போராட்டம், எதற்குன்னு கேட்டீங்கன்னா, மின்சார கட்டணத்தை குறைக்கணும். எவ்வளவு? ஒரு பைசா குறைத்தார்களா? மறுக்கப்பட்டுச்சு. 89ல கலைஞர் முதலமைச்சராக வருகிறார். வந்த உடனே கோரிக்கை வைக்கல, மனு தரல, ஊர்வலம் வரல. ஆனால் தானாக முன்வந்து சட்டமன்றத்தில் எழுந்து கலைஞர் சொன்னார், எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் விவசாய பெருங்குடி மக்களை மின்சார கட்டணத்தை ஒரு பைசா குறைக்க வேண்டும் என்று சொல்லி போராடினீங்க. இப்போ திமுக ஆட்சியில இனிமேல் நீங்கள் மின்சார கட்டணமாக ஒரு பைசா கூட தர வேண்டிய அவசியம் இல்லை. அறிவித்தாரா? நிறைவேற்றி தந்தாரா? இல்லையா? 2006 தேர்தலை சந்திச்ச நேரத்தில் பல உறுதிமொழிகள், ரேஷன் கார்டு வச்சிருந்தா போதும் அத்தனை பேருக்கும் வண்ண தொலைக்காட்சி பெட்டிகள் வழங்கப்படும். வழங்கப்பட்டுச்சா இல்லையா?
கூட்டுறவு வங்கிகளில் வாங்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் அறிவிச்சாரா இல்லையா? அறிவிச்சப்ப நாங்கெல்லாம் கூட கொஞ்சம் யோசிச்சோம், முடியுமா அப்படின்னு நினைச்சோம். இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை தள்ளுபடி பண்ணா 7000 கோடியை தள்ளுபடி பண்ணணுமே. ஆக இதுல யார் அதிகமாக கடன் வாங்கியிருக்கான்னு கேட்டீங்கன்னா திமுக காரங்க அதிகம் இல்லை, அதிமுக காரங்க அதிகம் கடன் வாங்கியிருக்காங்க. 7000 கோடி ஆச்சு, எப்படி தள்ளுபடி செய்ய முடியும் என்று ஒரு கேள்வி கண எங்கள் உள்ளத்தில் இருந்துச்சு. ஆட்சிக்கு வருகிறார். நேரு விளையாட்டரங்கம் ஸ்டேடியம், நேரு ஸ்டேடியத்தில் பதவியேற்பு விழா. கவர்னர் முதலமைச்சருக்கு பதவியேற்று அடுத்து அமைச்சர்களாக இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு பதவி பிரமாணம் நடக்குது. பதவி பிரமாண நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு மரபுப்படி என்ன செய்வாங்கன்னா, கவர்னர் போவார், விடைபெறுவார். அதற்கு பிறகு முதலமைச்சரோ அமைச்சர்களோ எழுந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு நேராக கோட்டைக்கு தான் போகணும். முதலமைச்சர் கோட்டைக்கு போய் கோட்டை அறையில முதலமைச்சர் அறையில போய் உட்கார்ந்து, அந்த நாற்காலியில போய் உட்கார்ந்து அடையாளத்துக்கு அதிகாரிகள் 2-3 கோப்புகளை ஃபைலை கொண்டு வந்து கொடுப்பாங்க, கையெழுத்து போடுவாங்க. அது பத்திரிகையில செய்தியாக, தொலைக்காட்சியில செய்தியாக வரும். இதுதான் மரபு. ஆனால் நம்முடைய தலைவர் கலைஞர் முதலமைச்சராக பதவியேற்றுக்கொண்டு கவர்னரை அனுப்பிச்சு வச்சுட்டு கோட்டைக்கே போகல. கோட்டையில் இருக்கக்கூடிய கோப்புகளை ஃபைலை மேடைக்கு, விழா மேடைக்கு கொண்டு வரவழைச்சு மக்களுக்கு முன்னாலேயே 7000 கோடி ரூபாய் கடன் ரத்து கையெழுத்து போட்ட தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். எதுக்காக நான் சொல்றேன்னா, சொன்னதை செஞ்சிருக்கிறார். ஆகவேதான் அவர் வழி நின்று அவரை போல் பணியாற்ற முடியுமா? முடியாது. என்னால் அல்ல, யாராலும் முடியாது. இனி ஒருத்தன் பிறந்து கூட வர முடியாது கலைஞரை போல் பணியாற்ற. ஆனால் அவரிடத்தில் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பயிற்சியின் காரணமாக அந்த உழைப்பு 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 என்று என்னை அடிக்கடி பாராட்டி இருக்கிறாரே, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களை எல்லாம் பார்த்து உடன்பிறப்புகளை அழைக்கிற போது ஆரவாரத்தோடு நீங்கள் கிளர்ந்து எழுவீர்களே, அந்த உணர்ச்சியின் ததும்புகளாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய உங்களையெல்லாம் நம்பி இன்றைக்கு நான் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு நான் உங்களையெல்லாம் பார்த்து கேட்க விரும்புவது, இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிருந்த நேரத்தில் எப்பொழுதெல்லாம் கழக ஆட்சியில் இருந்திருக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் கலைஞர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரோ, இந்த திருவண்ணாமலைக்கு என்னென்ன கிடைத்திருக்கிறது என்பதை பற்றி வேலு அவர்கள் பெருமையோடு எடுத்து சொன்னாரே, நினைவுபடுத்தி காட்டினாரே. ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டம் இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தை பிரித்து திருவண்ணாமலை தலைநகரமாக கொண்டு தனி மாவட்டமாக, தலைநகரமாக கொண்டு தனி மாவட்டமாக உருவாக்கி தந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். திருவண்ணாமலை நகருக்கு சாத்தூர் அணையிலிருந்து குடிநீரை கொண்டு வந்து தந்த தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இதே திருவண்ணாமலை கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடிய பொதுமக்கள், வணிகர்கள், விவசாயிகள் அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் ஏற்று வாழ்விடங்களை எல்லாம் காப்பாற்றி தந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். திருவண்ணாமலையில அரசு மருத்துவமனை உருவாக காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். செங்கம் பகுதியில விவசாய பண்ணை அமைத்து தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக அந்த பணிகளை, திட்டங்களை எல்லாம் அன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார். இப்பொழுது அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்ற நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு தர வேண்டும். உதயசூரியனுக்கு உங்களுடைய வாக்கினை வழங்கிட வேண்டும். அண்ணாதுரை அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், பரிவோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்களின் ஒருவனாக இருந்து கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக நின்று கேட்கிறேன். அத்தனையும் தாண்டி தலைவர் கலைஞருடைய மகனாக நின்று உங்கள் பாத மலர்களை தொட்டு கேட்கிறேன். உதயசூரியனுக்கு ஆதரவு தாருங்கள். விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.